அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், சரத் ருது, ஐப்பசி பத்தொன்பது நவம்பர் ஐந்து புதன்கிழமை. பௌர்ணமி இன்று மாலை ஆறே முக்கால் மணி அளவு வரை, அதன் பிறகு தேய்பிறை பிரதமை திதி. அஸ்வினி நட்சத்திரம் இன்று காலை ஒன்பதே முக்கால் மணி அளவு வரை, அதன் பிறகு பரணி நட்சத்திரம். சித்தி நாம யோகம், பத்திரை நாமகரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு பௌர்ணமி. பன்னிரெண்டு மாதங்கள்லையும் வரக்கூடிய பௌர்ணமி ஒவ்வொரு விசேஷத்தோடு சேர்ந்து வரும். பௌர்ணமின்னு சொன்னால் அது வந்து பௌர்ணமி நாள், பௌர்ணமி விரத நாள். பௌர்ணமியில் நிறைய பேர் வந்து மாலை நேரத்தில் கோயிலுக்கு போகிறது, அபிஷேக ஆராதனைகள்லாம் பார்க்கறது, மலை ஏறி இறங்குவது, மலையை சுற்றி வருவது, கிரிவலம் செய்கிறது, இப்படிப்பட்டதாக இருக்கும் எல்லா பௌர்ணமியுமே. ஒவ்வொரு மாத பௌர்ணமிக்கும் இதோடு சேர்ந்து ஒரு விசேஷமானது ஏற்படும். சித்திரை மாதம் தொடங்கி பங்குனி வரைக்கும் அப்படியே இருக்கும். சித்திரை ஆரம்பத்தில் சித்ரா பௌர்ணமின்னு சொல்லி, பங்குனி மாதத்தில் பங்குனி உத்திரம்னு சொல்லி, இதெல்லாம் அந்த பௌர்ணமியோடு சேர்ந்து வரக்கூடியதாக இருக்கும். அதனால் ஒரு மாதத்தின் ஆகச்சிறந்த வழிபாட்டு நாள்னு சொன்னால் பௌர்ணமியை சொல்லலாம். அந்த அளவிற்கு விசேஷம். அப்படி இந்த மா இந்த மாத ஐப்பசி பௌர்ணமியோட ஸ்பெஷல் என்னன்னா, எல்லாருக்கும் தெரியும், அன்னாபிஷேகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று. இது வந்து இந்த ஐப்பசி மாதத்தினுடைய ஸ்பெஷல். அன்னாபிஷேகம் சொல்லும்போது இதை செய்யறதுனாலையும் இந்த அன்னாபிஷேக வைபவத்தில் அந்த அபிஷேக ஆராதனை, உற்சவம், இது பூஜை, இதில் போய் கலந்துக்கிறதுனாலையும் எப்போதும் நமக்கு வந்து அன்னம் வந்து குறைவர கிடைக்கும், அந்த தானியம் வந்து வற்றாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமானது இதில் பலனாக கிடைக்கிறது. இதில் என்ன பண்ணணும்னு சொன்னால், யாரெல்லாம் இது போல் வந்து வாழ்க்கை ஆதாரத்துக்கே ரொம்ப கஷ்டப்படுறோம், எனக்கு வந்து ஒவ்வொரு மாதத்திலும் என்னுடைய குடும்பத்திற்கு தேவையான அந்த ப்ரொவிஷன்ஸ், அந்த எல்லோரும் மூணு வேளை திருப்தியாக சாப்பிட்றதுக்கு கூட நான் கடுமையாக உழைக்கிறேன், அதுவே எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லக்கூடியவர்கள் இன்றைக்கு மனமுருகி மனதார போய் ஈஸ்வரன் இடத்துல வேண்டிட்டு அன்னாபிஷேகத்தை பார்த்தா கட்டாயம் வாழ்க்கையில் இதன் பிறகு அது போல நிலை இருக்காது. அப்படியே இதனுடைய இன்னொரு எக்ஸ்ட்ரீம் லெவலில் வந்து அடுத்து பல தலைமுறைக்கு கூட என்கிட்ட இருக்குது அப்படின்னு சேர்த்து வச்சுட்டேன்னு சொல்கிறவங்க இந்த வைபவத்தெல்லாம் நடத்தி கொடுக்கணும். இந்த நாளில் அப்படியே சுவாமிக்கு வந்து அந்த அன்னாபிஷேகத்தை செய்து எப்படி எல்லோருக்கும் விநியோகிக்கிறோமோ, அன்னதானம் செய்கிறோமோ, இது போல் எப்போதும் நான் செய்வேன் அப்படின்னு வேண்டிக்கணும். அப்படி வேண்டிக்கிட்டு அதை செஞ்சால் என்ன நடக்கும்னா, பெரும் பொருள் இருக்கக்கூடியவர்களுக்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கும். அந்த ஆரோக்கிய பிரச்சனை காரணமாக அவங்களால வந்து சரியாக சாப்பிட முடியாது, தூங்க முடியாது. அந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதனால் அன்னாபிஷேகம் சொல்லும்போதும் சரி, எந்த ஒரு வைபவம், பண்டிகை, உற்சவம், விசேஷம் வந்தாலும் சரி, நமக்கு வந்து இந்த பலன்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி சுவாமி இடத்துல வரம் கேட்குறோம் அப்படின்றதுக்காக போகிறது மட்டும் கிடையாது. அதெல்லாம் கிடைக்க பெற்றவர்கள் நன்றி சொல்வதற்காக ஆலயம் செல்லணும். யாருக்கெல்லாம் கிடைக்கலையோ அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக ஆலயம் சென்று பூஜைன்ற பெயரில், பிரசாதம் விநியோகம் அன்னதானன்ற பெயரில் எல்லோருக்கும் கிடைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்யணும். இதுதான் நம்முடைய தர்மத்தில், இந்து தர்மத்தில், சனாதன தர்மத்தில் அறிவுறுத்தப்பட்ட விஷயம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா, பெரும்பாலானவர்கள் நமக்கு வேணுன்ற வரைக்கும் போய் கேட்டுக்கிட்டே இருப்போம். கிடைச்சிருச்சுன்னு சொன்னால் ரொம்ப பிஸி ஆகிடும். அப்போ நம்ம வந்து மறந்துடுவோம். வேறு ஏதாவது தேவைன்னா மட்டும்தான் ஞாபகம் வரும். அப்படி இல்லாமல் நமக்கு கிடைத்த பிறகு நம்ம வந்து நன்றி கடன் பட்டிருக்கணும். அந்த நன்றிக்கு பாத்திரமாக இருந்து அது எல்லோருக்கும் கிடைக்கிறதுக்கு கருவியாக இருந்தால் இது வந்து அடுத்தடுத்த சந்ததியினருக்கும் நல்லபடியாக கிடைக்கும். வேறு நோய் நொடியெல்லாம் இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருப்போம் அப்படின்றதெல்லாம் இதில் இருக்குது. ஏன்னா அந்த அன்னாபிஷேகம் சொல்லும்போது முதல்ல அது வந்து நம்முடைய பசியை தீர்க்கக்கூடியதாக இருக்குன்னு தான் நம்ம நினைப்போம் அந்த சாப்பிட்றதுன்றது. ஆனால் அதுதான் பிராணனை காக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ நம்ம எல்லாம் ஜீவாத்மா பரமாவிட பரமாத்மாவிடத்திலிருந்து வந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு ஜீவாத்மா பசியினால் அதனுடைய ஆயுள் முடிகிற மாதிரி ஒரு நிலை வருகிறதுன்னு சொன்னால் அது ரொம்ப கொடுமையான விஷயம். அதை பார்த்து கொண்டு வசதி படைத்த ஒருவர் ஒருவர் வந்து எதுவும் செய்யாமல் இருக்காருன்னா அவர் வந்து பஞ்சமா பாதகத்தில் அந்த கொலை செய்ததற்கான பாவத்தை வந்து சம்பாதிக்கிறார் அப்படின்றது அர்த்தம். அதனால் கர்ம வினைன்னு நம்ம சொல்கிறோம். எல்லாருக்கும் பாவம் இருக்கிறது, பாவம் மூட்டை சுமக்கிறோன்றது அர்த்தம். நேரடியாக பாவம் செய்யணுன்ற அவசியம் கிடையாது. ஒருத்தர் துன்புறும் போது நம்ம கண்டும் காணாமல் பார்க்காம இருந்துட்டோம் சொன்னால் அதில் நமக்கு ஒரு பங்கு வந்துடும். ஒருத்தர் பசியால் உணவு இல்லாமல் ஏதோ ஒரு இடத்துல வந்து இங்கே அவருடைய உயிர் போகுதுன்னு சொன்னால் அப்போ இருக்கக்கூடிய தனவான்களுக்கெல்லாம் அதில் பொறுப்பு இருக்குது அப்படின்றது அர்த்தம். அதனால தான் தனி ஒருவனுக்கு உணவு இல்லைன்னா ஜகத்தை கூட கொளுத்தலான்னு பாரதின்னு சொல்கிறார். அப்படி எல்லோருக்கும் வந்து உணவு கிடைக்கணும். அதற்கு வந்து நம்ம இந்த இடத்துல வந்து ஒரு கிடைக்குன்ற நம்பிக்கையை பெறணும், ஒரு உறுதி அதுக்கு வந்து கொடுக்கப்படணும். அது இந்த நாளில் இருக்கிறது. அதனால் எல்லோருக்கும் அன்னம் பாலிக்கக்கூடிய அந்த ஈஸ்வரனுக்கே அன்னத்தை வந்து அபிஷேகம் செய்து அலங்காரமாக செய்து எல்லோருக்கும் அது பிரசாதமாக கிடைக்கப்படுகிறது. இதில் இன்னமும் சில நம்பிக்கை இருக்கிறது. இந்த நாளில் அப்படிப்பட்ட அன்னாபிஷேகம் செய்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிடும்போது எப்படிப்பட்ட தீராத நோயும் தீர்ந்துரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அதுபோல் புத்திர பேர் இல்லாதவர்களுக்கு இந்த நாளில் அந்த ஈஸ்வரன் சாட்சாத் ஈஸ்வரனுக்கே அப்படியே அன்னத்தை வந்து சந்தன காப்பு செய்கிற மாதிரி நம்ம வந்து வெண்ணெய் காப்பு செய்கிற மாதிரி அவருக்கு அன்னத்தாலேயே அலங்காரம் செய்கிறோம், அவருக்கு அன்னத்தினாலே அபிஷேகம் பண்ணுறோம், அது கிடைக்கிறதுன்னு சொன்னால் புத்திர பேர் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கிறது. இப்படியாக நிறைய மகத்துவங்கள் இருக்கிறது. ஏதோ ஒரு துளியை நம்ம சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் நம்ம பேராக பெறக்கூடிய நாள் இது. அடுத்து இன்றைய நவகிரக நிலையை பார்ப்போம். கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் சூரியன் சுக்கிரன், விருச்சிகத்தில் செவ்வாய் புதன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி, மேஷத்திலே சந்திரன். இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலனை பார்ப்போம்.
மேஷராசி அன்பர்களே, மிகச்சிறந்த சாதகமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப்போகிறது. ராசியில் சந்திரன் இருக்கார். சந்திரன் மனோகாரகன், நிறைய எண்ணங்கள் ஏற்படும். அந்த சந்திரன் உங்கள் ராசிக்கு எந்த வீட்டுக்கு அதிபதி? நான்காம் இடத்திற்கு அதிபதி. அப்போது தன்னுடைய பெற்றோரை விட்டு தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பெற்றோருடைய நினைவு அதிகமாக இருக்கும். அதில் குறிப்பாக அம்மாவுடைய எண்ணமானது ஏற்படும். அதனால் பிள்ளைகளெல்லாம் இன்றைய நாளில் ஃபோன் பண்ணி வீடியோ காலிங் வந்து அம்மா அப்பாவை பார்த்து பேசுகிறது உங்களுக்கு மனசுக்கு குதூகலமாக சந்தோஷம் தரக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். அதுபோல் தாயாருக்கு வந்து வயதாகிவிட்டது, வயோதிகராக அவர் ஆயிட்டார் சொன்னால் அவருடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கிறது, மனசில் என்ன கஷ்ட நஷ்டங்கள் இருக்கிறது, இதெல்லாம் போய் கேட்கணும், பேசணும். அவங்களுக்கு வசதின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை செய்து கொடுத்துட்டா மட்டும் போராது, அவங்கள வந்து பார்க்கணும், பேசணும், பிடிச்சதெல்லாம் செய்யணும். இப்படிப்பட்ட விஷயம் இந்த நாளில் இருக்கிறது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு ஜென்ம நட்சத்திர தினம் காலை நேரம் ஒன்பதே முக்காலுக்கு அது முடிஞ்சிடும். அதனால் காலை நேரத்தில் ஏதோ ஒரு தர்மத்தை நீங்கள் செய்யணும். எல்லா நாள்லேயும் எல்லாரும் தர்மம் செய்யணும். ஜென்ம நட்சத்திரம் அன்றைக்கு செய்யும்போது அது ஒரு கவச்சமாக இருந்து நம்ம காக்கும். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இன்று காலை ஒன்பதே முக்கால் மணி அளவிலிருந்து உங்களுடைய நட்சத்திரமானது தொடங்குகிறது. அதனால் இந்த நாளில் நீங்கள் பெரியவர்களிடத்தில் ஆசி பெறணும். மிகப்பெரிய தோஷத்திற்கும் கூட இந்த ஆசியானது ஒரு பரிகாரமாக பிராயச்சித்தமாக இருக்கிறது. தோஷத்தை தடுக்கக்கூடிய ஒரு அஸ்திரமாக இந்த ஆசியானது இருக்கும். அதனால் பெரியவர்களை பார்க்கும்போதெல்லாம் அவங்களிடத்துல ஆசி பெறதுன்றது வந்து மிகச்சிறந்த விஷயம். அது வந்து நம்மை காக்கக்கூடிய கவச்சமாக நமக்கு இருக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான நாளாக இருக்கிறது. இன்றைய நாள் அரசாங்க காரியங்கள், அதுபோல் பெரிய நபர்கள், இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். பெரிய நபர்களால் நல்லது நடக்கும். அரசாங்க காரியங்கள் உங்களுக்கு சுலபமாக நடக்கும். ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாளில் பிரயாணங்கள், இடமாற்றம், வெளியூர் போகிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யலாம். தொலைத்த பொருளை தேடி கண்டுபிடிப்பதற்கு உகந்த நாளாக இந்த நாளை நீங்கள் கொள்ளலாம். இழந்த சொத்துக்களை அடையிறதுக்கான நாள்னு சொல்லலாம். இதெல்லாம் உங்களுக்கு இந்த நாளில் பலனாக கிடைக்கிறது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் நினைத்ததை சாதிக்க முடியும். முழு மனதோடு உறுதியோடு நீங்கள் இருந்தீங்கன்னா இன்றைக்கு எந்த ஒரு செயலையும் தொடங்கலாம். ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு அதிர்ஷ்டம் துணையாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இன்றைய நாளில் நீங்கள் வந்து ஒரு நபரை வந்து போய் ஒரு நபரிடத்தில் ஒரு உதவி கேட்குறீங்க, ஒரு நபரை வந்து ஒத்துழைக்க சொல்லி அணுகிறீங்கன்னு சொன்னால் சரின்னு தான் சொல்லுவார். அதை வந்து நீங்கள் பார்க்கலாம். அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் இருக்குது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல விஷயங்களை சொன்னால் கூட பிறர் வந்து அதில் இருக்கக்கூடிய தவறான பார்ட் என்னவோ அதை பிடிச்சிப்பாங்க, அதை புரிஞ்சுப்பாங்க. அதனால் கவனமாக இருக்கணும்.
மிதுன ராசி அன்பர்களே, லாபம் கொட்டி குவிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. அப்போ லாபம் வந்து அதிகமாக ஏற்படும்னா கோடி கோடியாக வந்துருமா அப்படின்னு கேட்டால் சுலபமாக வரும். வழக்கமாக சம்பாதிக்கிறதை விட கூடுதலாக சம்பாதிக்கலாம். அறிவுன்னு சொல்லக்கூடிய ஞானம் வந்து இந்த அதிகமாக கிடைக்கக்கூடியதில் வந்து நீங்கள் அடையக்கூடிய தெரிந்து கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கும். அதாவது இன்றைய நாளில் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை பற்றி சிந்திக்கிறீங்கன்னா புது புது ஐடியாலாம் உங்களுக்கு வரும். அப்போ எங்கேருந்து அது வருதுன்னே உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஒரு எழுத்தாளருக்கு இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து அனுபவத்தில் தெரிந்திருக்கும். அதே போல் ஒரு ஆராய்ச்சியாளருக்கு இந்த விஷயம் தெரிந்திருக்கும். அப்படியாக இன்றைய நாளில் நீங்கள் அறிவுன்ற பொக்கிஷத்தை குறைவில்லாமல் அள்ள முடியும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் நிதான போக்கை கடைபிடிக்கணும். பிறரை நீங்கள் தவறாக புரிந்து கொள்ளவோ உங்களை பிறர் தவறாக புரிந்து கொள்ளவோ இடம் தரக்கூடாது. திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் மிகச்சிறந்த பலனை திருப்திகரமாக அடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கு. புனர்பூசத்தில் இன்றைய நாளில் பணவரவை எதிர்பார்க்கலாம். ஆனால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து நல்ல வழியில் பணவரவை ஏற்படுத்தி கொண்டா எதிர்காலத்தில் நமக்கு வந்து மனமும் உடலும் நன்றாக இருக்கும். கடகராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்களுடைய வேலையில் நல்ல பேர் கிடைக்கும். வேலையை ரொம்ப சிறப்பாக உங்களால் செய்ய முடியும். ரொம்ப நாளாக ரொம்ப காலமாக நீங்கள் ஒரு வேலையை பார்த்துட்டு இருந்தால் கூட அதில் தெரியாத பார்ட்டுன்னு ஏதாவது ஒன்று இருக்கும். இதனால எனக்கு கொஞ்சம் கஷ்டம், இது கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். அது வந்து இன்றைக்கு உங்களுக்கு தெரிய பெறும். தெரியாத கலையை வித்தையை கற்றுக்கொள்ளக்கூடிய யோகம் இந்த நாளில் இருக்குது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் பிள்ளைகளிடத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. அல்லது உங்களுடைய வயதில் இளையவராக இருக்கக்கூடியவர்களை கொஞ்சம் அனுசரித்து போகணும். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உறுதியாக இருப்பீங்க. உன்னதமான நிலையை உங்களால் அடைய முடியும். சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய அம்சமும் கூட ஒரு சிலருக்கு ஏற்படும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் தடைப்பட்ட காரியத்தை தொடங்கலாம். அல்லது இன்றைய நாளின் பணிகளை செய்யும்போது இடையூறு வரும், டிஸ்டர்பன்ஸ் வரும். ஆனாலும் தொடர்ந்து செஞ்சு முடிக்க முடியும். சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாளில் பிரயாணங்கள் செய்கிறது, வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் செய்யலாம். அதே போல் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அதை வந்து வெளிநாட்டு தொடர்புக்கு எடுத்துக்கொண்டு செல்ல முடியுமா அப்படின்றத நீங்கள் சிந்திக்கலாம். ஒரு செல்வாக்குள்ள நபரை சந்திக்கும் போது அவருடைய துணையை கொண்டு நம்ம இன்னும் உயர முடியுமா என்பதை சிந்திக்கலாம். இதெல்லாம் இன்றைய நாள் அனுகூலமாக இருக்குது. மக நட்சத்திர அன்பர்களுக்கு பண வரவு உண்டு. பூர நட்சத்திர அன்பர்கள் நிதானத்தை கடைபிடிக்கணும். தேவையில்லாத ஆசைகளை கொள்ளக்கூடாது. அப்படி வரும்போது ஒரு கட்டுப்பாடு உங்களுக்கு தேவை. உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். குறிப்பாக இன்றைக்கு செல்வாக்குள்ள நபர்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இன்றைய நாளில் நீங்கள் வந்து ஒரு நபரை போய் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் அவரிடத்திலிருந்து நேரமும் அனுமதியும் சுலபமாக உங்களுக்கு கிடைக்கும். ஒருத்தர்கிட்ட உதவி கேட்டால் அவர் வந்து செய்வதற்கு தயாராக இருப்பார்.
கன்னிராசி அன்பர்களே, இந்த நாளில் எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். இது சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. அப்படி எட்டில் சந்திரன் வரும்போது அவர் வந்து லாபாதிபதியாக இருக்கார். அப்போது லாபத்தை, நிறைய பொருளை, ஆதாயத்தை அடையணும், மிகப்பெரிய பதவி அடையணும் அப்படின்ற எண்ணமானது சீக்கிரமாக நடக்கணுன்ற ஒரு வழியில் உங்களுக்கு வரும். அதை வந்து நீங்கள் தவிர்த்தா போதுமானது. பேராசை கொள்வது, குறுக்கு வழியில் முயற்சிப்பது, அப்படிப்பட்ட எண்ணங்கள் உங்களுக்கு வந்தாலோ, யாரோ ஒருத்தர் தூண்டினாலோ, அதை செய்து கொடுக்கிறேன், அதற்கு வழி சொல்கிறேன்னு சொன்னாலோ அதுக்குள்ளே நீங்கள் போய் மாட்டக்கூடாது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நல்வழியை தேர்ந்தெடுத்து கடினமாக உழைக்கும் போது நற்பலன் கிடைக்க பெறுவீர்கள். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் மனக்கட்டுப்பாடு கிடைப்பதற்காக சாட்சாத் ஈஸ்வரனுக்கு நடக்கக்கூடிய அன்னாபிஷேகத்தை போய் பார்க்கணும். ஈஸ்வரன்னு சொல்லும்போது நிறைய கோவிலில் பிள்ளையாருக்கும் பண்ணுவாங்க, வேறு தெய்வங்களுக்கும் பண்ணுறது உண்டு. அதனால் நீங்கள் வந்து உங்கள் நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் பக்கத்தில் இருக்கிற கோவிலில் அன்னாபிஷேகத்தை போய் பார்க்கணும். யாருக்கு செய்கிறாங்கன்றது கூட அப்புறம்தான். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலன் பெறுவதற்கு நிதானத்தை கடைபிடிக்கணும். பொறுமை, சாத்வீகமாக இருக்கிறது, சாந்தமாக இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம். ஆனால் அது சுலபமாக இருக்காது. அப்படி அது சுலபமாக கையுற பெறலைனாலும் கூட கொஞ்சமாச்சும் நமக்கு கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்னு சொன்னால், ஏதாவது நாமாவளிகளை உச்சரித்து கொண்டு இருக்கணும். ஸ்லோகங்கள் தெரிந்தால் சொல்லி கொண்டு இருக்கலாம். அல்லது தெய்வம் சம்பந்தமாக பாடல்கள் வரும்னு சொன்னால் மனதுக்குள்ளேயே கூட நீங்கள் பாடிக்கொண்டு இருக்கலாம். அப்போ நீங்கள் அதனுடைய பலனை அனுபவிக்க முடியும். துளாராசி அன்பர்களே, துளாராசியில் மன வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு மனயோகம் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த நாளில் இருக்கிறது. மனமானவர்கள் அந்யோன்யமாக ஒற்றுமையாக இருக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. அதுபோல் இன்றைய நாளில் துளாராசியில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு இன்னொருத்தர் வந்து புதுசாக அறிமுகம் ஆகிறாருன்னு சொன்னால் ரெண்டு பேரும் சேர்ந்து நல்ல பலன் அடைய போகிறீங்க அப்படின்றது அர்த்தம். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் முடிந்த அளவிற்கு நிதானமாக இருக்கணும். எச்சரிக்கை உணர்வோடு இருக்க வேண்டியது அவசியம். அப்படி இருந்தால் எல்லா நல்ல பலனும் கிடைக்கும். சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான நிலை இருக்கிறது. இன்றைய நாளில் நல்ல லாபம் கிடைக்கும், முன்னேறுவதற்கு வழி கிடைக்கும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல வேலையாட்கள் கிடைப்பார்கள். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு பணமுடை, பணத்தடை, தரித்திரமான நிலை அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் சரியாக போகிறது. இன்றைய நாளில் பிள்ளைகளுக்கு இதெல்லாம் செய்ய முடியலேன்ற ஆதங்கம் உங்களுக்கு இருந்தால் அதெல்லாம் சரியாகும். விருச்சிக ராசி அன்பர்களே, போட்டிகளில் கூட வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு மனோதிடம் இருக்கும், மனதில் உறுதி இருக்கும். தெரியாத விஷயத்தை போய் நீங்கள் செஞ்சாலும் கூட நல்ல எண்ணத்திற்காக செய்கிறீங்க, நல்லதுக்காக செய்கிறீங்கன்னா அது நடந்துடும். அப்போது தெரிந்தவர்களெல்லாம் வந்து அதில் முன்னிருந்து உடனிருந்து முன்னின்று உங்களுக்கு உதவுவார்கள். இப்படியான பலன் இன்றைய நாளில் இருக்குது.
விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு திட்டமிட்ட செயல், புத்திசாலித்தனமான செயல், இதனால் பலன் கிடைக்க பெறுவீர்கள். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு நினைத்த மாத்திரத்தில் எதை செய்தாலும் அது நல்லபடியாக நடக்கும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு செயல்பட வேண்டியது அவசியம். சமயோசித்தமாக இருந்தால் பலன் கிடைக்கும். தனுர் ராசி அன்பர்களே, இன்றைக்கு பிள்ளைகளால் சந்தோஷம் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் உங்களுடைய பிள்ளைகள் வந்து நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறது, படிக்கிறது, வேலை கிடைக்க பெறுவது, அவர்களுக்கு திருமண விஷயங்களில் ஒப்புதல் கொடுக்கறது, உங்களுக்கு அதில் பிடிப்பு அவங்களுக்கு வர்றது, இதெல்லாம் நடக்கும். பிள்ளைகளுடைய திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கேன்னு சொன்னால் அது சரியாகும். பிள்ளைகளுக்கு வந்து புத்திர பேர் கிடைக்கிறதுல பிரச்சனை இருக்கேன்னு சொன்னால் அதற்கான தீர்வு தெரியும். இப்படியாக இன்றைய நாள் அனைத்தும் பிள்ளைகள் சம்பந்தமான விஷயத்தில் உங்களுக்கு மனநிறைவு தரக்கூடிய அம்சம் இருக்கிறது. மூல நட்சத்திர அன்பர்களுக்கு பிடித்த வேலையை செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நல்ல செலவுகளை செய்வீங்க. பூராட நட்சத்திர அன்பர்கள் நிதானமாக இருக்கணும். கோவில் குளங்களுக்கு சென்று நாளை தொடங்குறது நல்லது. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் நற்பலன் கிடைக்க பெறுவீர்கள். ஆனால் பெரியவர்கள், உயர் அதிகாரிகள், மதிப்பு மிக்கவர்கள், தனவான்கள் இவர்களை பார்க்கும்போது கொஞ்சம் பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். மகர ராசி அன்பர்களே, இன்றைக்கு முன்னேற்றம் காணக்கூடிய யோகமானது இருக்கிறது. குறிப்பாக மகர ராசியில் இருக்கக்கூடிய மணமானவர்கள் வாழ்க்கை துணை நலனில் அதிக அக்கறை எடுத்துப்பீங்க. மகர ராசியில் கணவன் மனைவி இருக்கீங்க, ஒருத்தருக்கு வேலை இருக்குது, ஒருத்தருக்கு இல்லைன்னா இருக்கக்கூடியவர் மூலமாக இல்லாதவருக்கு வேலை கிடைப்பதற்கான வழி தெரிய வரும். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அவங்களும் வந்து அதில் சேர்ந்துப்பாங்க. வாழ்க்கை துணையோடு சேர்ந்து பயணப்படக்கூடிய யோகம் இருக்கிறது. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெறுவீங்க. இன்றைய நாளில் வந்து எதிர்பார்த்ததை விட அதிக நன்மைகள் நடக்கும். திருவோண நட்சத்திர அன்பர்கள் திருப்திகரமாக உணர்வீர்கள். இன்றைக்கு நல்ல செய்தி கிடைக்கும், நல்லவர்களை பார்ப்பீங்க, நல்ல ஆரோக்கியம் இருக்கும், மனசில் நல்ல எண்ணங்கள் இருக்கும். கனவு வந்தால் கூட நல்ல கனவாகவே வரும். அதற்கு கூட ஜோதிடத்தில் இருக்கான்னு கேட்டால் ஆமாம். மனம் வாக்கு காயம்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் நம்ம வந்து மனதால் ஏதாவது பாவம் செய்திருந்தால் கனவுல கெட்ட துர்சொப்பனங்கள் வந்து அதை அனுபவிப்போம்னு சொல்லி சாஸ்திரம் சொல்கிறது. அப்போ இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நிலை இருக்கிறது. நீங்கள் சந்திரனுடைய நட்சத்திரன்றதுனாலையும் குரு உச்சம் பெற்று ராசியை பார்க்குறாருன்றதுனாலையும் பன்னிரெண்டாம் அதிபதியாக குரு இருக்கார். அதான் தூக்கம், கனவு, இந்த தொடர்பெல்லாம் வச்சு தான் இந்த பலன் சொல்லப்படுகிறது. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் முடிந்த அளவிற்கு நல்ல எண்ணங்களோடு நல்லவர்களோடையே சேர்ந்து டிராவல் பண்ணுறது நல்லது. குறைந்தபட்சம் கெட்ட எண்ணம் வரும்போது தவிர்த்தணும். தீயவர்கள்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்கள அவாய்ட் பண்ணிடணும். கும்பராசி அன்பர்களே, முயற்சி திருவினை ஆக்கும் என்பதை இன்றைக்கு புரிந்து கொள்ள முடியும். தொட்டது துலங்கும். இன்றைய நாளின் முயற்சிகள் அனைத்தும் மிகச் சிறப்பாக நடந்தேறும். ராசியாதிபதி குருவுடைய வீட்டிலிருந்து குருவாலேயே பார்க்கப்படுகிறார். உச்சம் பெற்ற குருவால் பார்க்கப்படுகிறார். சந்திரன் மூன்றாம் இடத்துல கேது மற்றும் சுக்கிரன் சாரத்தில் இருக்கார். அதனால ஒரு விஷயத்தை நன்றாக சிந்தித்து தொடங்கினா அதில் வெற்றி காண முடியும்.
அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் தனித்து செய்ய செய்யக்கூடிய செயல்கள் அனைத்திலும் வெற்றி பெறுவீங்க. பிறரோடு சேர்ந்து இருக்கும்போது கவனமாக இருக்கணும். நல்லவங்களோடு சேர்ந்திருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. சதய நட்சத்திர அன்பர்கள் சாதிக்கக்கூடிய யோகத்தை பெறுகிறீர்கள். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொருள் செலவு அதிகமாக ஆகும், ஆனால் வேலை நடக்கும். மீனராசி அன்பர்களே, இன்றைய நாளில் குடும்ப நபர் தேவைக்காக நிறைய செலவு செய்ய வேண்டியது இருக்கும். லீவு போட்டு கூட ஃபேமிலி நபர்களுக்காக நீங்கள் கூட இருந்து ஹெல்ப் பண்ண வேண்டியதாக இருக்கும். பிள்ளைகள் வந்து பிரயாணம் பண்ணுவாங்க, அல்லது முக்கியமான தேர்வுகளுக்கு போவாங்க, முக்கியமான இன்டர்வியூக்கு போவாங்க. நீங்கள் கூட இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணுவாங்க, போவீங்க. அதுபோல் பிள்ளைகளுக்கு மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போகிறது, அதுபோல் பிள்ளைகள் சம்மந்தமாக வெளிநாடு போகிறதுக்கான வேலைகள் நடக்கிறதுக்கு நீங்கள் கூட்டிகிட்டு போகிறது, அப்படிப்பட்ட விஷயம்லாம் இருக்கிறது. அதனால் இன்றைய நாள் உங்களால் பிள்ளைகளுக்கும் குடும்ப நபர்களுக்கும் நல்லது நடக்கும். நீங்கள் கூட போயிட்டீங்கன்னா எல்லாம் சக்ஸஸ் அப்படின்றது அர்த்தம். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன் கிடைக்கும். நல்ல விஷயமும் நடக்கும், பணமும் வரும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகத்தை பெறுகிறீர்கள். ரொம்ப காலம் வந்து உங்களுக்கு பயன் தரக்கூடிய அளவிற்கான சொத்து, மனை, வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. ரேவதி நட்சத்திர அன்பர்கள் திட்டமிட்டு புத்திசாலித்தனமாக இருந்தால் நல்ல பலன் கிடைக்கும். இன்று இன்றைய நாளில் எதை செய்கிறதா இருந்தாலும் செய்வதற்கு முன்னராக என்ன செய்கிறோம், எதுக்காக செய்கிறோம், எப்படி செய்கிறோன்றதெல்லாம் நீங்கள் சரியாக ஆராய்ந்து செய்தால் நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும். இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு கிருத்திகை விரதம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.